சமீபத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதியின் நினைவு நூறு ரூபாய் நாணயம் வெளியீட்டு விழா தமிழக அரசால் நடத்தப்பட்டது. விழாவில் பாதுகாப்புத்துறை ராஜ்நாத் சிங் விருந்தினராக பங்கேற்று நாணயத்தை வெளியிட்டார். மேலும் இந்த நிகழ்வில் தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai யை முதல்வர் மு க ஸ்டாலின் போன் மூலம் அழைப்பு விடுத்ததாலும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் பங்கேற்றதாலும் விழாவில் கலந்து கொண்டார் Annamalai. இதனால் பெரும் அதிர்ச்சியடைந்த காங்கிரஸ் கட்சி ஏன் எதிர்க்கட்சித் தலைவர் rahulgandhi யை விருந்தினராக அழைக்கவில்லை, கூட்டணியில் இருந்தும் ஏன் இப்படி செய்தீர்கள் என சத்தியமூர்த்தி பவன் முதல் டெல்லி வரை புலம்பத் தொடங்கினர். அவர்களது புலம்பல்களை நிறுத்த மு க ஸ்டாலின் இது மத்திய அரசு நடத்தும் விழா என்று சொல்லி மழுப்பி சமாளித்தார். இருந்தபோதிலும் திமுக கூட்டணி கட்சிகள் ஆறுதல் அடையவில்லை. இந்த அசாதாரண சூழ்நிலையை பயன்படுத்தி அதிமுக திமுகவின் கூட்டணி கட்சிகளை தூண்டில் போட்டு இழுக்கத் தொடங்கிவிட்டது. காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் என அனைத்து தரப்பிடமும் மறைமுகமாக அதிமுக பேச்சுவார்த்தையில் விரைவில் அணுகுவார்கள் என்ற அரசியல் பார்வையும் இருந்து வருகிறது. அதேபோல் புதிதாக தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கியிருக்கும் விஜயோ தன்னை தலைமையேற்று ஒரு கூட்டணியை உருவாக்க திட்டமிட்டிருக்கிறாராம். அதற்காக அவர் முதலில் குறிவைக்கப் போவது அதே திமுக கூட்டணி கட்சிகளைத்தான் என்று தகவல் பேசப்பட்டு வருகின்றது. இப்படி இருக்கையில் சமீபத்தில் காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரிந்து பாஜகவில் இணைந்த முன்னாள் எம் எல் ஏ Vijayatharani யோ அளித்த பேட்டியில், விஜய் கட்சி ஆரம்பித்ததற்கு காரணம் rahulgandhi தான். இவர் rahulgandhi யை பார்க்க சென்ற பொழுது காங்கிரஸில் ஒரு பொறுப்பு வேண்டும் என்று கேட்டிருந்தார். ஆனால் rahulgandhi, நீங்கள் தமிழ்நாட்டில் பெரிய நட்சத்திரமாக இருக்கிறீர்கள், நீங்கள் தனி கட்சி ஆரம்பிக்கலாம், அந்த அளவிற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறது, அதனால் எதற்கு கட்சியின் ஒரு பொறுப்பிற்கு விருப்பப்படுகிறீர்கள் என்று அவர் சொன்ன பிறகுதான் இன்று அவர் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். காங்கிரஸில் இருந்ததால் இந்த உண்மை எனக்கு தெரியும். இயல்பாகவே காங்கிரசுக்கும் விஜய்க்கும் நல்ல உறவு இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதுதான் உண்மை என்று பேசியிருக்கிறார். ஏற்கனவே விஜய் அரசியலுக்கு வர நினைத்து அஞ்சி பயந்து நிற்கும் திமுகவோ இதை கேட்டு ஆடி போய்விட்டது. நீயாடா என்ன கொலை செய்ய பார்த்த என்று வடிவேலு சொல்வது போல் திமுக ரியாக்ட் செய்து வருவதாக சொல்லப்படுகிறது. மேலும் இரண்டாயிரத்து ஒன்பதில் விஜய் rahulgandhi யை சந்தித்தது குறித்து பேசிய வீடியோவும் தற்போது வைரலாகி வருகின்றது. அதில் விஜய் பேசியதாவது, ராகுல்ஜி தரப்பிலிருந்து என்னுடைய வெல்விஷர் ஒருவர் இருந்தார், அவர் மூலமாக என்னை சந்திக்க வேண்டும் என்று ஒரு அழைப்பு வந்தது.
எனக்கு இது முதலில் ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் இது ஒரு நல்ல வாய்ப்பு, எல்லோருக்கும் அமையாது. ராகுல்ஜி என்னை சந்திக்கும் அளவிற்கு நான் ஒன்னும் அவ்வளவு பெரிய ஆள் இல்லை. இருந்தாலும் இந்த வாய்ப்பை தவறவிடக் கூடாது என்பதற்காக ஒரு நாள் படப்பிடிப்பை கேன்சல் செய்துவிட்டு நானும் என் தந்தையும் டெல்லிக்கு சென்றோம். அவரது வீட்டில் சந்தித்தோம். அவர் என்னிடம் பேசிய விதம், எங்களை வரவேற்ற விதம் பார்த்துதான் ஆச்சரியப்பட்டேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்தியாவிற்கே மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இளம் தலைமுறையினரை டார்கெட் செய்கிறார்கள் என்று விஜய் பேசியதை தற்போதைய அரசியல் சூழலுக்கு ஏற்ப பார்க்கும் பொழுது vijayatharani சொன்ன கருத்துடன் நூறு சதவீதம் ஒத்துப்போவதை பார்க்க முடிகிறது. உடன்பிறவா சகோதரர்களாக ராகுலும் ஸ்டாலினும் இருந்து வருகிறார்கள் என இரண்டு கட்சிகளின் தொண்டர்களும் பெருமிதம் கொண்டாலும் கடைசியில் ராகுல் விஜயை வைத்து திமுகவிற்கு ஆப்பு வைக்கப் போவதாகவே தெரிகிறது. மேலும் காங்கிரஸ் விஜயுடன் இணைந்து விட்டால் விஜய்க்கும் பெரிதாக லாபம் இல்லைதான். ஆனால் காங்கிரசின் சொற்ப சதவீத வாக்குகள் பலவீனம் அடைந்து வரும் திமுகவின் வாக்கு வங்கிக்கு பெரிய இடிதான் என அரசியல் பார்வையும் இதை சுற்றி எழுகிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.